சினிமாவை பொறுத்த வரைக்கும் தம்பி உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் கிடையாது. நீங்கள் வந்து இந்த ஒரு டாக்டர் ஆகணும்னா மருத்துவருக்கு நீங்கள் படிச்சிருக்கணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா அதுக்கு படிச்சிருக்கணும், வக்கீல் ஆகணும்னா அதுக்கு படிச்சிருக்கணும். ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த குவாலிஃபிகேஷனுமே கிடையாது. யார் வேணாலும் உள்ளே வரலாம். இந்த கேட் வந்து எல்லாருக்கும் ஓப்பன் கேட். இது கலைத்துறை. உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் வந்து நடிகனாகவும் இருக்கலாம், இயக்குனராகவும் இருக்கலாம், தயாரிப்பாளராகவும் இருக்கலாம். அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்க நடிகர்கள் இயக்குனர் ஆகிறாங்கன்னு, அதே மாதிரி இயக்குனர்கள் வந்து நடிகராகி நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு படம் நீங்கள் வந்து தோல்வி படம் கொடுத்துட்டீங்கன்னா அவருடைய மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். அப்படி தொடர்ந்து நீங்கள் தோல்வி படம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்கள வந்து புக் பண்ணுறதுக்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேர் கிடைச்சதுக்கப்புறம் நடிக்கணுங்கிற ஆசை வந்து இயல்பாகவே அவங்களுக்கு வந்துடுது. அதனால் நடிக்க வந்துடுறாங்க. அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷனும் இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்கெல்லாம் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் நம்ம ஏன் நடிக்கக்கூடாதுங்கிற எண்ணங்கள் வந்து இப்போ நிறைய பேருக்கு வருது. ஸோ அந்த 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 ஆசைக்கு அவங்க படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை இப்போ இவங்க நடிக்கிற படங்கள் வந்து பெரிய வெற்றி படங்கள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவே அவங்க கேரியராக மாற்றிக்கிறாங்க. அந்த ஸ்டார் அந்தஸ்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய செல்வாக்கோட, புகழோட, பணத்தோட உங்களுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் அமைகிறதுனால நிறைய பேர் இப்போ அந்த விரும்பி போகிறாங்க. இவங்க தான் வந்து இயக்குனரை தேர்வு செய்கிறாங்க, இவங்க தான் ஒளிப்பதிவாளர் யார், எடிட்டர் யார், மியூசிக் டைரக்டர் யார், நடிக்க போகிற நடிகை யார், கூட நடிக்க போகிற நடிகர்கள் யார், எல்லாமே இவங்க தான் இன்றைக்கி தேர்வு செய்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து அந்த டைரக்டர் அப்படிங்கிறவருக்கு ஒரு பெரிய ஆளுமை இருந்துச்சு, ஒரு பெரிய மரியாதை இருந்துச்சு. டைரக்டர் அப்படின்னு பேசப்பட்ட காலம்லாம் இருந்துச்சு. அந்த காலம் இப்போ இல்லை. நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் காலத்துலேருந்து பீம்சிங், பாலச்சந்தர், பாரதி ராஜா, அந்த டேரக்டர்னு ஒரு ஆளுமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேரக்டர்ஸ் இருந்தாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி டேரக்டர்ஸ் இருக்காங்களன்னா இல்லை.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji Prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ 2006லேருந்து 2013 காலகட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இயக்குநர்கள் நிறைய பேர் வந்து நடிகர்களாக மாறினாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுந்தர்சி அவர்கள் வந்து அந்த நேரத்தில் நிறைய படங்கள் நடித்தாங்க. தேவயானி அவருடைய கணவன் ராஜகுமாரன் அவர் வந்து கதாநாயகனாக ஒரு படத்தில், அந்த மாதிரி சில படங்கள்லாம் இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் மாதிரி வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இயக்குநர்கள் நிறைய பேர் வந்து நடிகர்களாக மாறிட்டு இருக்காங்க. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லான இயக்குநர்கள். லோகேஷ் கனகராஜ் வந்து தற்பொழுது ஒரு படம் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் நடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பியார் பிரேம காதல் ஸ்டார் படம் எடுத்த இளன் வந்து ஒரு படம் நடிக்க போகிறதா தகவல் கிடைச்சிருக்கு. pradeep ranganathan அவர் இப்போ கண்டினியூஸாக நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட டைரக்டர் அபினந்த் ஜீவித் அவர் வந்து இப்போ தான் திருமணம் ஆயிருக்கு. அவர் வந்து ஒரு படம் வந்து நடிக்கிறார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர்கள் சீசன்டு ஆக்டர் வந்து படமும் இயக்குறாங்க. இப்போ விஜய் ஆண்டனி வந்து பிச்சைக்காரன் 2 வந்து இயக்கியிருந்தார். jayam ravi வந்து யோகி பாபு வச்சு ஆர்டினரி மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். விஷால் சார் வந்து மகுடம் அப்படின்னு ஒரு படத்தில் இயக்குனராக அறிமுகமாகிறார். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை எப்படி பார்க்குறீங்க? இது கரெக்டான ஒரு வேதான சினிமாவுக்கு நல்லதா எப்படி சார்?
முதல் கேள்வி, அதாவது வந்து இன்னைக்கு நிறைய இயக்குனர்கள், அதாவது டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா pradeep ranganathan, இந்த மாதிரி இளன் அந்த டைரக்டர், இவங்கெல்லாம் நடிக்க வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க எல்லாருமே இப்போ வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க.
Pradeep, இளன்
ரொம்ப கம்மியான வயசு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 25, 27, 28, ஆமாம், அண்டர் 30, ஆறு 1-2 வயசு 32 அந்த மாதிரி இருக்கிறாங்க.
அண்டர் 30,
லோகேஷ் கனகராஜ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 32, 33 அந்த மாதிரி வயசில் இருக்கிற இருக்கலாம்.
39,
ஒரு 2 சில பேருக்கு வயசு தெரியாது. ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேர் கிடைச்சதுக்கப்புறம் நடிக்கணுங்கிற ஆசை வந்து இயல்பாகவே அவங்களுக்கு வந்துடுது. அதனால் நடிக்க வந்துடுறாங்க. அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷனும் இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர்லாம் ரொம்ப சின்ன வயசு தான். அவரெல்லாம் இப்போ வந்து ஹீரோவாக நடிக்கலாமா? நடிக்கலாம். இப்போ ஒரு மெச்சூர்டான ஒரு டைரக்டர், ஒரு வயது கூடிய ஒரு டைரக்டர், ஒரு உதாரணத்துக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்ரீதர் சார் மாதிரியோ, ஒரு பி மாதவன் மாதிரியோ, ஒரு பீம் சிங் மாதிரியோ, ஒரு KS Ravikumar Gopalakrishnan மாதிரியோ, இல்லை வந்து இப்போ KS Ravikumar மாதிரியோ, இல்லை வந்து நம்ம சுரேஷ் கிருஷ்ணா மாதிரியோ, பாரதி ராஜா பாலச்சந்தர் மாதிரியோ, மகேந்திரன் பாலுமகேந்திரா மாதிரியோ, அந்த காலத்து இயக்குனர்கள்லாம் அவங்க இயக்குனர்களாக வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 40+ மாறி இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் வந்து 40+ இருப்பாங்க. அந்த மெச்சூரிட்டியான ஒரு ஸ்டேஜ், அந்த ஏஜ் வரும்போது தான் அவங்க வந்து இயக்குனர்களாக வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இயக்குனராக வர்றதுக்கே நிறைய குவாலிஃபிகேஷன் தேவைப்பட்டுச்சு. நிறையா படங்களில் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ண வேண்டிய நெசசிட்டி இருந்துச்சு. நான் சொன்ன இந்த வரிசையில் உள்ள இயக்குனர்கள்லாம் லிங்குசாமி, பாலா, இவங்கெல்லாம் கூட எடுத்துக்கோங்களேன், மிஸ்கின்னு, இவங்கெல்லாம் கூட 30+ இல்லை, இயக்குனராக வரும்போதே ஒரு 35 அந்த மாதிரி தான் வர்றாங்க.
30+.
அந்த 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 அனுபவங்களை அவங்க பெறுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வயசு அவங்க கடந்துடுறாங்க.
இல்லை, எல்லா காலகட்டமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
அதுதான் அந்த காலத்தில் அப்படி இருந்ததுனால அவங்க வந்து இயக்குனர்களாக மட்டுமே இருந்துடுறாங்க. நடிக்கணும்னு ஆசை வந்தால் கூட அவங்க இயக்குனராகவே இருந்துடுறாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஏஜ் வந்து பாராகி போகுது, அவங்க நடிகர்களாக மாற முடியல. இன்னைக்கு இருக்கிற இயக்குனர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்காக இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வர்றதுனால பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்க இல்லைன்னு சொல்கிறீங்க, இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலியோடைய டேரக்டர் சொல்கிறீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், பிரதீப் ரங்கநாதனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் நம்ம ஏன் நடிக்கக்கூடாதுங்கிற எண்ணங்கள் வந்து இப்போ நிறைய பேருக்கு வருது. ஸோ அந்த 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 ஆசைக்கு அவங்க படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை இப்போ இவங்க நடிக்கிற படங்கள் வந்து பெரிய வெற்றி படங்கள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவே அவங்க கேரியராக மாற்றிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு இயக்குனருடையோ ஒரு தயாரிப்பாளருடையோ இன்றைக்கி வந்து ஒரு நடிகர் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் திரையில் வந்து நீங்கள் தெரிகிறதுனால உங்களுக்கு வந்து அட்ராக்ஷன், ஆடியன்ஸோட அட்ராக்ஷன், பொதுமக்களோட அட்ராக்ஷன் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஒன்றுமே இல்லை, நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ, பிரபலமான இயக்குனர் தயாரிப்பாளர் இருந்தால் கூட ஒரு பொது இடங்களுக்கு போகும்போது அவங்களுக்கு வர கூட்டம் ஒரு 4-5 பேர், ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனாலோ, ஒரு பீச்சுக்கு போனாலோ, ஒரு பார்க்குக்கு போனாலோ, இல்லை ஒரு மாலுக்கு போனாலோ நடிகர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வருவாங்க. காரணம் என்னென்னா திரையில் அவங்க பார்க்குறாங்க, ஸ்டார் வந்து ஆடியன்ஸ்க்கு தெரியுது, அவங்க முகம் வந்து மக்களுக்கு தெரிகிறதுனால அவங்க பின்னாடி ஓடி போவாங்க, இந்த கூட்டங்கள் வந்து சேரும். ஸோ இது வந்து ஒரு நடிகராக நீங்கள் சினிமாவில் இருந்தீங்கன்னா, ஸ்டார் அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்க, அந்த ஸ்டார் அந்தஸ்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய செல்வாக்கோட, புகழோட, பணத்தோட உங்களுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் அமைகிறதுனால நிறைய பேர் இப்போ அந்த விரும்பி போகிறாங்க. இது வந்து எப்படின்னா, இது இன்னைக்கு அதாவது நடிகர்கள் இயக்குனர்களாக மாறுறது வந்து இன்னைக்கு இப்போ நடக்கிற விஷயங்கள் கிடையாது. அந்த காலத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னன், அடிமை பெண், உலகம் சுற்று வாலிபன், இந்த படமெல்லாம் எம்ஜிஆர் டைரக்ட் பண்ணார். எம்ஜிஆர் வந்து ஒரு பிரபல நடிகராக இருக்கிற காலகட்டங்களில் இந்த படத்தெல்லாம் அவர் டைரக்ட் பண்ணார். இந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட்டு. ஒரு நடிகராகவும் பிரபலமாக இருந்தார், ஒரு இயக்குனராகவும் பிரபலமாக இருந்தார். அதே மாதிரி நீங்கள் பிரபுதேவா எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரபுதேவா மாதிரி ஒரு டான்ஸர் இன்னைக்கு இந்திய அளவில் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து செமையாக டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு டான்ஸர். அதுக்கப்புறம் அவர் ஒரு டான்ஸராக இருந்தார், அதுக்கப்புறம் ஒரு நடிகராக இருந்தார், அதுக்கப்புறம் ஒரு இயக்குனராக இருந்தார். எல்லா துறையிலையுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார். இப்போ போக்கிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படம், ஒரு மாசான கலெக்ஷன் கொடுத்த படம். அவர் எல்லா துறையிலுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார்.
ரவுடி ராத்தோர்,
ஆமாம், அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த நடிகர்கள் இயக்குனர்களாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாக்யராஜ் எடுத்துக்கலாம். அவர் வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே பண்ணார். ஒரு காலத்தில் இசையும் பண்ணார். இப்போ அதாவது இது நம்ம இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திபன் வந்து பாக்யராஜ்கிட்டேருந்து வந்தவர் தான். அவரும் பார்த்தீங்கன்னா நடிக்கிறது, டைரக்ஷன், தயாரிப்பு எல்லாம் பண்ணார். நம்ம பாண்டியராஜன் பண்ணார்.
சேரன்,
சேரன் வந்து எப்படின்னா, சேரன் வந்து சந்தர்ப்பத்துக்கு நடிகரானார். சேரன் வந்து ஒரு நல்ல இயக்குனர். இப்போ நம்ம பாக்யராஜ், பாண்டியராஜன், பார்த்திபன் இவங்க 3 பேரும் பேசும்போது இந்த லிஸ்ட்டில் நம்ம சேரனை கொண்டு வர முடியாது. ஏன் அப்படின்னா பாக்யராஜ், பாண்டியராஜன், பார்த்திபன்லாம் வந்து ஒரு நடிகராகவும் ரொம்ப பிரபலமாக இருந்தாங்க. பல படங்களில் வந்து டைரக்டர் இல்லாமல் நடித்தாங்க, பல படங்களில் நடிகர் இல்லாமல் டைரக்ட் பண்ணாங்க, எல்லா துறையிலையும் வந்து சக்ஸஸாக இருந்தாங்க. இப்போ சேரன் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஆட்டோகிராஃப் படம் எடுக்கும்போது அந்த கதையை கொண்டு போய் யார் யார்ட்டையோ சொல்கிறார், பிரபலமான ஹீரோஸ்டெல்லாம் சொல்கிறாரு. யாருமே அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன் வரல. சரி, இதில் நம்மளே நடிக்கலாம் அப்படின்னு நடிக்கிறாரு. அந்த கதை நல்ல கதை, ஆட்டோகிராஃபோட கதை வந்து நல்ல அழுத்தமான கதை, இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் சொல்லப்படாத கதை. அதனால் அந்த கதையில் நடித்தோன்னே பெரிய ஹிட் ஆயிருது அந்த படம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவர் நடிகராக வந்து மாறுறார், டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறாரு. அவருடைய இயக்குனர் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இயக்குனராக வந்து பாருங்களேன், பொற்காலத்திலேருந்து நிறைய வெற்றி படங்கள், சேரன் அழுத்தமான படங்களை கொடுக்கக்கூடிய வெற்றி கொடி கட்டு, இன்னும் பல படங்களை வந்து அழுத்தமான படங்களை ஆமாம் கொடுத்தப்ப ஒரு சேரன்.
வெற்றி கொடிக்கட்டு, பாண்டவர் பூமி,
நல்ல இயக்குனர் சேரனா அப்படின்னா நிச்சயமா நல்ல இயக்குனர், அந்த எந்த மாற்றும் கிடையாது. ஆனால் நல்ல நடிகரா சேரன் அப்படின்னா நல்ல நடிகர் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து என்ன சொல்றது, காலத்தால் வந்து எப்படின்னா உள்ள தள்ளி விட்டதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவமாய் தவம் இருந்து அதுன்னு 1-2 படங்கள் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயக்கண்ணாடி அது இதுன்னு அவருமே ரெகுலராக படங்கள் பண்ண ஆரம்பிச்சு மிகப்பெரிய தோல்வி வந்து சந்திச்சிட்டாரு.
பொக்கிஷம்
இப்போ இயக்குனர் தங்கர் பச்சான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அலை படம் பண்ணார். அலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நீங்கள் அலை பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சொல்ல மறந்த கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 2 படம் தான், நான் வந்து 2 படம் தான் சொல்லுவேன். 2 படங்களும் ரொம்ப அருமையான படங்களாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு என்னமோ தென்றல்னு ஒரு படம் எடுத்தார், 9 ரூபா நோட்டுன்னு ஒரு படம் எடுத்தார். அதெல்லாம் பெருசாக பேசப்படலை. ஆனால் 2 படத்தில் முத்திரை பதிச்சார் தங்கர் பச்சான். அதுலேருந்து எந்த மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கும் அலை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் சொல்ல மறந்த கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு இயக்குனராக தங்கர் பச்சான் நல்ல இயக்குனர், ஒரு ஒளிப்பதிவாளராக தங்கர் பச்சான் நல்ல ஒளிப்பதிவாளர். ஆனால் அவரே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் அப்பாசாமி, பள்ளிக்கூடம் அப்படி படங்களில் நடிக்க வந்தார். நடிகராக சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. நடிக்க வந்ததுனால என்னாச்சுன்னா அந்த டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, அந்த இலக்குலேருந்து வெளியில் வந்து அதுவும் வந்து இல்லாமல் போச்சு, நடிகராகவும் இல்லாமல் போச்சு. இப்போ சேரனே எடுத்துங்களேன், நல்ல இயக்குனர். இன்றைக்கும் சேரன் வந்து ஒரு நல்ல இயக்குனருங்கிற பேர் எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் நல்ல நடிகர் கிடையாது. இப்போ நடிக்க வந்து என்ன ஆகி போச்சுன்னா நல்ல இயக்குனருங்கிற ஒரு கோலோட போயிட்டு இருந்தார்ல, அது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ பார்த்திபன், பாக்யராஜ், பாண்டியராஜன் வரிசையில் இவங்களை கொண்டு வர முடியாது. இன்னும் சிலர் இருக்காங்க. இப்போ இந்த பிரவீன்காந்த் அப்படின்ற ஒருத்தர், அப்புறம் அதியமான் ஒருத்தர், இந்த மாதிரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் எப்படின்னா இவங்க எந்த கேட்டகரியிலையுமே கொண்டு வர முடியாது. இவங்க வந்து நல்ல இயக்குனர்னு சொல்ல முடியாது, நல்ல நடிகர்னு சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, இல்லை அதியமான் அஃப்கோர்ஸ் நல்ல நல்ல படங்கள், தரமான படங்கள்லாம் கொடுத்துருக்காரு.
ஒரு ஹிட்லாம் கொடுத்துருக்காங்க.
என்னென்னா மக்கள் வந்து ஒத்துப்பாங்களா உங்களை வந்து நீங்கள் முதல்ல செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். செல்ஃப் அனலைஸுங்கிறது எப்படின்னா நம்ம படத்தில் நடித்தா ஒத்துப்பாங்களா அப்படிங்கிறது வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நடிக்க வரணும். நீங்கள் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பிரபலமான இயக்குனராக இருக்கோம், நம்ம பல பேர் நடிக்க வராங்க, அதனால் நம்மளும் நடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களோடு நீங்கள் நடிக்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தோல்வி தான் மிச்சம். இப்போ பிரவீன்காந்த்லாம் பார்த்தீங்கன்னா இயக்குனராக இருந்தார், நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட இயக்குனர் நடிக்க வந்து பெரிய தோல்வியை சந்திச்சு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பிரவீன்காந்த் என்னென்னா, நீங்கள் ஒரு இப்போ பிரவீன்காந்த் வந்து ஒரு ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு வராரு, ஏதோ ஒரு மீட்டிங்க்கு வராரு, ஏதோ ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் இயக்குனர் சங்கத்தில் ஒரு மீட்டிங்க்கு வராரு அப்படின்னா பிரவீன்காந்த் வந்து ஒரு ஃபுல்லாக மேக்கப் போட்டு ஒரு தொப்பியெல்லாம் வச்சு அவர் ட்ரெஸ் கோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராகவே தன்னை ஃபீல் பண்ணுறாரு. அவர் தோற்று போன நடிகர், ஆனால் வந்து அவர் நடிகராகவே ஃபீல் பண்ணுறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணி மேக்கப்பெல்லாம் போட்டு தான் வருவார் பிரவீன்காந்த் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து சில பேர் வந்து அவங்களுடைய, அதாவது இப்போ அவங்களுடைய அடையாளங்களை அவங்க இழந்துடுறாங்க. இது ரொம்ப இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ டி ராஜேந்திரன் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அவர் வரும்போதே பார்த்தீங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, எடிட்டிங்கு, ஒளிப்பதிவு, இன்னும் என்னென்ன பாடல்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே எடுத்து பண்ணார். டி ராஜேந்தர் மாதிரி யாராவது இதுக்கு முன்னாடி சினிமா துறையில் அவ்வளோ துறையிலையும் வெற்றி கண்டிருக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. ஆனால் அவர் வெற்றி கண்டிருக்காரு. இது வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் தம்பி உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் கிடையாது. நீங்கள் வந்து இந்த ஒரு டாக்டர் ஆகணும்னா மருத்துவருக்கு நீங்கள் படிச்சிருக்கணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா அதுக்கு படிச்சிருக்கணும், வக்கீல் ஆகணும்னா அதுக்கு படிச்சிருக்கணும். ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த குவாலிஃபிகேஷனுமே கிடையாது. யார் வேணாலும் உள்ளே வரலாம். இந்த கேட் வந்து எல்லாருக்கும் ஓப்பன் கேட். இது கலைத்துறை. உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் வந்து நடிகனாகவும் இருக்கலாம், இயக்குனராகவும் இருக்கலாம், தயாரிப்பாளராகவும் இருக்கலாம். அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்க நடிகர்கள் இயக்குனர் ஆகிறாங்கன்னு. அதே மாதிரி இயக்குனர்கள் வந்து நடிகராகி நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. பாரதி ராஜாவே நீங்கள் எடுத்துங்களேன், ஆரம்பத்தில் வந்து பாரதி ராஜா சினிமாக்கு வந்தது அவர் நடிக்கணும் தான் வந்தார். நடிகர் கனவுல தான் அவர் உள்ளே வந்தார். ஆனால் நடிகர் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லைன்னும் போது அவர் வந்து இயக்குனராக வந்து பாரதி ராஜா.
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய jayam ravi எல்லாம் சீசன்டு ஆக்டர் தான். ஆனால் அவர் வந்து இயக்குனர் அப்படிங்கிற பாதைக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது பிஸ்னஸ் போயிட்டு இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரியான முடிவு எடுத்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் வந்து தள்ளாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதே மாதிரி இப்போ வந்து அந்த இயக்குநர்கள் நடிகராக மாறுறாங்க அப்படின்னா இயக்குநர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு சேலரிங்கிறது ஆக்டருக்கு வந்து அதிகமாகவே கொடுக்கப்படுது. அந்த ஒரு காரணத்தினால அவங்க மாறுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
இப்போ நீங்கள் இந்த ரெண்டு பேரை பர்டிகுலராக சொல்கிறீங்க, jayam ravi விஷால் பற்றி கேட்கறதுனால அவங்கள பற்றி நான் சொல்கிறேன். இப்போ jayam ravi மார்க்கெட் உள்ள நடிகராக இன்னைக்கு வந்து jayam ravi போட்டால் வியாபாரம் ஆகுமா அப்படின்னா கிடையாது, கிடையாது.
மினிமம் கேரண்டி
ஜெயம் ரவியோடைய எப்படி சொல்கிறது, மார்க்கெட்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஏன்னா தொடர்ந்து தோல்வி படங்கள் கொடுத்தாரு. என்னமோ சைரனு கீரனு பூமி, ஒரு படம் நீங்கள் வந்து தோல்வி படம் கொடுத்துட்டீங்கன்னா அவருடைய மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். அப்படி தொடர்ந்து நீங்கள் தோல்வி படம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்கள வந்து புக் பண்ணுறதுக்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஜெயம் ரவிலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தோல்வி முகத்தில் இருக்கார். தோல்வி முகத்தில் இருக்கும்போது அதாவது ஏதாவது ஒன்று பண்ணணும், என்னமாவது ஒன்று பண்ணணும், அடுத்து வேற ஏதாவது டைரக்ஷன் அது இதுன்னு பண்ணி நம்மளை நிரூபிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணங்களோட வந்து ட்ரை பண்ணுறது தான் இதெல்லாம். jayam ravi டைரக்ட் பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் ஆகலாம். இது வந்து நம்ம ப்ரெடிக்டே பண்ண முடியாது சினிமா பொறுத்த வரைக்கும். ஓகேவா? இந்த பக்கம் விஷாலை பார்த்தீங்கன்னா, விஷாலும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இல்லாத நடிகர், மார்க்கெட்டை இழந்த நடிகர் அப்படிதான்
இல்லை. இப்போ அப்படி சொல்கிறீங்க. இப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் தொடர் தோல்வியாக தான் இருந்தது 2007லேருந்து 2012 வரைக்குமே. 2013 பாண்டிய நாடுங்கிற ஒரு படம் மூலியமாக தயாரிப்பாளராக தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு தன்னோட மார்க்கெட்டை மறுபடியும் வந்து ரிஃபைன் பண்ணார். அதே மாதிரி இந்த நேரம் தோல்வி நேரமாக தான் இருக்குது. பட் இந்த நேரத்தில் ஒரு இயக்குனராக மாதிரி தன்னை வந்து ரீடிஃபைன் பண்ணிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படி கூட பார்க்கலாம் இல்லையா?
சொல்ல முடியாது. ரீடிஃபைன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அர்ஜுன்லாம் நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமான தோல்வி படங்கள் கொடுத்தாரு. தொடர்ந்து தோல்வி படங்கள் கொடுத்து யாருமே அர்ஜுனை புக் பண்ண முடிய மாட்டாங்கங்கிற அளவுக்கு அர்ஜுன் வந்து இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவரே வந்து சொந்த படம் எடுத்தார், அவரே வந்து டைரக்ட் பண்ணார், அவர் வெற்றி படங்கள் கொடுத்தார். கேசவனோ என்னமோ அந்த படத்தோட பேர் எனக்கு சரியாக தெரில. ஸோ வந்து அவர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவகனா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணிகிட்டே இருந்தார்.
சேவகன்.
அர்ஜுன் பேக் டு பேக் வந்து இயக்குனராகவும் இருந்தார், நடிகராகவும் இருந்தார், தயாரிப்பாளராகவும் இருந்தார். ஒரு சிலர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. எல்லா துறையிலையுமே ஒரு சிலர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் விஷாலை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, விஷால் பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வி முகத்தில் தான் இருக்கார். அவர் வந்து ஒரு இன்னைக்கு வந்து விஷாலை புக் பண்ணால் உடனே வியாபாரம் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு நடிகர் கிடையாது. விஷால் நல்ல நடிகர் தான். நாங்கள் நடிகர் விஷாலை நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு நடிகர் விஷால் வந்து தோல்வி முகத்தில் இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் விஷாலை யாராவது புக் பண்ணுவாங்களா அப்படின்னா புக் பண்ண மாட்டாங்கிறது தான் உண்மை. ஒன்றுமே இல்லை. மதகஜ ராஜா வந்து பொங்கலுக்கு வந்துச்சு, அதிரி புதிரியான வெற்றி படமாச்சு, பெரிய கலெக்ஷனை பண்ணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் விஷால் ஏதாவது படம் நடிக்கிறாரா அப்படின்னா மகுடம் படம் தான் நடிக்கிறார். மகுடம் படத்தினுடைய இயக்குனர் அப்படின்னா ஈட்டி ஐங்கரன்லாம் படம் பண்ண ஒரு ரவி அரசுங்கிறவர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். அவர் ஒரு கதையை வந்து விஷால்கிட்ட சொல்றாரு. அந்த கதை வந்து விஷாலுக்கு பிடிக்குது. அந்த படத்தை வந்து தொடங்குறாங்க. அந்த படம் படப்பிடிப்பு நடக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கும் அந்த இயக்குனருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது.
துப்பறிவாளன் 2லையும் இதே மாதிரி நடந்தது.
ஆமாம், விஷாலை பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். மிஸ்கின் வந்து துப்பறிவாளன் 2 பண்ணும்போது இதே மாதிரி தான் மிஸ்கினோட பெரிய பிரச்சனை பண்ணி மிஸ்கினோட அடிதடி ஆயிடுச்சு. மிஸ்கின் வந்து அந்த படத்துலேருந்து வெளியில் வந்தார். விஷால் வந்து நானே டைரக்ட் பண்ண போகிறேன்னாரு, நானே தயாரிக்க போகிறேன்னாரு, நானே நடிக்க போகிறேன்னாரு. ஆனால் அது நடக்கவே இல்லை. ஓகேவா? இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரவியரசோடையும் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு காரணமாக வந்து ரவியரசு வந்து இந்த படத்துலேருந்து எப்படி சொல்கிறது, நீக்கப்பட்டார், இல்லைன்னா வெளியேற்றப்பட்டார், எப்படி வேணால் சொல்லலாம். விஷால் வந்து டாமினேட் பண்ணி நான் டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து விஷால் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சார். விஷாலுக்கு என்னன்னா இந்த இப்போ இருக்கிறது ஒரு படம் தான், இந்த மகுடம் மட்டும்தான், வேறு படம் கிடையாது. ஸோ இந்த ஒரு படத்தை நம்ம சக்ஸஸ் பண்ணால் தான் அடுத்து நம்ம வந்து சக்ஸஸ் ஆகணுங்கிற எண்ணம் அவருக்குள்ளே இருக்கலாம், அது தப்பும் கிடையாது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கிட்ட வந்து விஷால் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறார் பல வருடங்களுக்கு முன்னாடி, நடிகராக வர்றதுக்கு முன்னாடியே. ஸோ அந்த அனுபவங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இத்தனை கிட்டத்தட்ட ஒரு 25 படம் பண்ணியிருப்பாரா விஷால்?
35 படம்.
35 படம். 35 படம் பண்ணும்போது பல இயக்குநர்களோட வந்து பயணிச்சிருப்பார். பல இயக்குநர்கள் எப்படி இயக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பார்.
இல்லை, இயக்கம்னா நம்ம ஸ்டோரி எழுதலைனாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்டார்ட் பண்ண படத்தை நம்மளே முடிக்கிறதுங்கிறது ஒரு வகை. ஆனால் மகுடம் படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு டைரக்டர் ஆல்மோஸ்ட் பாதி முடிச்ச படத்தை நம்ம தொடர்றது அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் கரெக்டாக இருக்கும்?
அது கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேச முடியாது தம்பி. இங்கே வந்து அவர் வந்து நடிகர் விஷால் அப்படிங்கிறவர் டாமினேட்டாக இருக்கார். அதாவது வந்து அவருடைய கை வந்து ஓங்கி இருக்கு. நம்ம ரவியரசு வந்து அது வந்து அதில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரவியரசுக்கு உட்காந்துருக்கும் போதே, ஸ்பாட்டில் இருக்கும்போது விஷால் வந்து டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு இயக்குனராக வந்து ரவியரசால் அதை பொறுத்துக்க முடியல. நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது டைரக்டர்ஸ் யூனியனுக்கு பஞ்சாயத்துக்கு வந்து அது செட்டில்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. 50 லட்சம் வந்து கொடுத்து ரவியரசுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரவியரசு வந்து எழுதியும் வாங்கிட்டாங்க. அதாவது சில நேரங்கள் எப்படின்னா நீங்கள் தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. சரி ஓகே அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாரு. அதான் நல்ல முடிவும் கிடையாது இப்போ முடிவு. ஏன்னா அடுத்து வேற கதை அவர் யோசிக்கலாம், வேற நடிகரை அவர் வந்து பிச் பண்ணலாம், அவர் வந்து வேற நடிகரை வச்சு இயக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். விஷாலோட சண்டை போட்டுட்டு இருக்கதே வேலை கிடையாது இல்லை. அதனால வந்து அவர் விட்டுட்டாரு. இப்போ விஷால் வந்து அவருடைய கதையை வந்து எடுத்து இவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறாரு. சக்ஸஸ் பண்ணுவாரா பண்ண மாட்டாராங்கிறத நம்ம படம் வந்தவொன்னு தான் சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு இயக்குனராக வேலை பார்த்த அனுபவங்கள் இருக்குது. பல இயக்குனர்கள் கிட்ட நடித்ததுனால அதை பல நேரங்களில் செட்டில் வந்து ஒர்க் பண்ணும்போது நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஸ்பாட்லேயே இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஒரே ஃபீல்டில் இருக்கீங்க, ட்ராவல் பண்ணுறீங்கன்னும் போது ஒரு அனுபவம் ஒன்று வரத்தானே செய்யும். அதில் வந்து அவர் வெற்றி காண்றாரா தோல்வி அடைகிறாராங்கிறது தான் இங்கே கேள்வி.
இப்போது இயக்குநர்கள்லேருந்து நடிகர்களாக மாறுறாங்கல்ல, இப்போ வந்து ஒரு நடிகருக்கு இயக்குனரை விட அதிக சம்பளம் கொடுக்கப்படுது. இன்னொன்று சொல்ல போனால் ஹிப்ஹாப் ஆதி வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, ஒரு படத்தினுடைய ஓவரால் கண்ட்ரோலே வந்து ஹீரோ கையில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். நான் நடிகராக மாறினது கூட இன்சைடில் அது ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். அந்த ஒரு கருத்தை நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
இல்லை, இன்னைக்கு வந்து ஒரு படத்தினுடைய ஓவரால் கண்ட்ரோல் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, வியாபாரமாகக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு டாப் ஹீரோ கிட்ட இருக்குது.
இன்னைக்கு கண்ட்ரோல்
அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள போட்டால் வியாபாரமே ஆகாது, அவங்கள போட்டால் பிஸ்னஸே ஆகாது, அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கி சூப்பர் ஹீரோஸாக இருக்காங்கல்ல, ரஜினியோ கமலோ விஜயோ அஜித்தோ சூர்யாவோ சிம்புவோ dhanush ஓ சிவகார்த்திகனோ, இவங்கெல்லாம் எப்படின்னா இவங்களோட டிசிஷன் தான். இவங்க தான் வந்து டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்காங்க. இவங்க தான் வந்து தயாரிப்பாளரை தேர்வு செய்கிறாங்க, இவங்க தான் வந்து இயக்குனரை தேர்வு செய்கிறாங்க, இவங்க தான் ஒளிப்பதிவாளர் யார், எடிட்டர் யார், மியூசிக் டைரக்டர் யார், நடிக்க போகிற நடிகை யார், கூட நடிக்க போகிற நடிகர்கள் யார், எல்லாமே இவங்க தான் இன்றைக்கி தேர்வு செய்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து அந்த டைரக்டர் அப்படிங்கிறவருக்கு ஒரு பெரிய ஆளுமை இருந்துச்சு, ஒரு பெரிய மரியாதை இருந்துச்சு. டைரக்டர் அப்படின்னு பேசப்பட்ட காலம்லாம் இருந்துச்சு. அந்த காலம் இப்போ இல்லை. நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் காலத்துலேருந்து பீம்சிங், பாலச்சந்தர், பாரதி ராஜா, அந்த டேரக்டர்னு ஒரு ஆளுமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேரக்டர்ஸ் இருந்தாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி டேரக்டர்ஸ் இருக்காங்கன்னா இல்லை. இன்றைக்கி வரவங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ். இப்போ நடிகர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்களை தான் லைக் பண்ணுறாங்க, யங்ஸ்டர்ஸை தான் லைக் பண்ணுறாங்க. யங்ஸ்டர்ஸ் புது புது விதமான கதைகளை வந்து சொல்கிறாங்க. ஸோ நடிகர்களுக்கும் அது பிடிச்சி போகுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செட்டில் இப்போ போனீங்கன்னா நடிகர் வந்து ஒரு 50 வயசுக்கு மேலே உள்ளவராக இருப்பார், இயக்குனர் வந்து ஒரு 25-30 வயசு பையனாக இருப்பார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவரை கண்ட்ரோல் பண்ணுறது நடிகருக்கு ஈஸியாக இருக்கும். நடிகர் வந்து சொல்லுவார், இந்த சீன் இப்படி எடுங்க, இதை பண்ணிக்கலாம், இது அப்படி பண்ணுங்க, இல்லை இல்லை அது சரியாக வராது, இந்த இது சரியாக வரும், நீங்கள் இதை பண்ணுங்க அப்படிங்கிற சஜஷன்ஸ்லாம் டேரக்டர்கிட்ட கொடுப்பாங்க. டேரக்டர்ஸ் இன்னைக்கு இருக்கிற டேரக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே தலைவரே, சூப்பர் தலைவர், தலைவா நீங்கள் சொன்னால் ஜி நம்ம பண்ணிக்கலாம் G, okay G, okay G அப்படிங்கிறாங்க. அது வந்து எப்படின்னா நடிகை
அது அட்ஜஸ்ட் பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். இன்னைக்கு நடிகர்கள்கிட்ட போய் நீங்கள் டாமினேட் பண்ணீங்கன்னா அடுத்த படம் அவங்க நடிக்க மாட்டாங்க. உங்களுக்கு தொடர்ந்து அவங்க நடிக்கணும் அப்படின்னா நடிகர்கள் சொல்கிற பேச்சு தான் நீங்கள் கேட்கணும். இது இயக்குநர்களுக்கும் அந்த நிலைமை தான், தயாரிப்பாளர்களுக்கும் அந்த நிலைமை தான். அதனால் வந்து ஹிப்ஹாப் ஆதி வந்து நான் வந்து நடிகரானா வந்து எல்லா பவரும் எனக்கு இருக்குது, நான் வந்து எல்லாம் டிசைடிங் அத்தாரிட்டி எனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அது சரியான கருத்து தான் இன்னைக்கு இப்போ.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.